ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, சமீப காலமாக என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. இருந்தாலும் இன்னைக்கு நமது முருகப்பெருமானின் வைகாசி விசாகத்தை தொடர்ந்து இந்த வீடியோ பதிவேற்றம் செய்கிறேன். ஏன் இன்னைக்கு பண்றேன் அப்படின்னா, என்னோட முதல் முதல் இந்த யூடியூப் வீடியோவானது 2022 வைகாசி விசாகத்தன்று தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் இந்த வைகாசி விசாகத்தன்று ஒரு வீடியோ நான் பதிவு செய்து வருகிறேன். முருகப்பெருமானின் ஆசையுடன் இந்த வருடம் அதிகப்படியான வீடியோ பதிவிட ஆவலுடன் காத்திருக்கிறேன். வாங்க சப்ஜெக்டுக்குள்ள போகலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து என்ன, நான் போன வருஷம் சொல்லியிருந்தப்பவே சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து முருகப்பெருமானுடைய பிறப்பு தினம் அப்படிங்கிறது தான் இந்த ஐதீகம் சொல்லுறது. அப்ப வந்து இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, தென்னாடுடைய மக்களுக்கு மிகச்சிறந்த கடவுளாக முருகப்பெருமான் இருக்கார். அதிலும் தமிழ் கடவுள், ஜோதிடத்துக்கான தலைவன் அப்படிங்கிற முறையில வந்து முருகனை எல்லாரும் பின்பற்றி வரோம். ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், நார்த் இந்தியாவில பெரிய விநாயகருக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து முருகனுக்கு இருக்காது. அதுலயும் குறிப்பாக தமிழகம் அனைத்திலுமே முருகப்பெருமான் இல்லாத கோயில் இருக்காது. ஸோ தமிழர்கள் அனைவரும் இங்கே மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா, நம்ம எங்கெங்கெல்லாம் தமிழர் இனம் இருக்கோ அங்கே வந்து முருகப்பெருமான் இல்லாத மலேசியா, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் நிறுவப்பட்டு அதை வந்து நாம தொழுது வருகிறது மரபு. ஏன் அப்படின்னா, தமிழ் கடவுள் மட்டும் இல்லை, முருகன் வீரத்துக்கும் அடையாளம். அப்ப முருகனுடைய அவதாரமே வந்து பார்த்தோம்னா, அந்த அசுரர்கள் அரக்கர்களை அழிக்கிறதுக்கு வந்த அவதாரம் தான். சிவனுடைய வழியில வர்றது. அது போக இவருடைய கடமை என்ன அப்படின்னா, ரொம்ப இவர் வந்து தந்தைக்கே கற்பித்தவர். அந்த மாதிரி பல அடையாளங்கள், ஆறு முகம், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த வைகாசி விசாகத்துல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வந்து ரிஷப மாதம்னு சொல்லுவோம். தமிழ் ஆண்டுகள் மாதங்கள் வாரியாக பார்க்கும்போது இது இரண்டாவது மாதம். இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக திருநாள் தான் நம்ம முருகனுக்கான வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாசத்துல வந்து என்னெல்லாம் வேற சிறப்புகள் இருக்கும்னா, உங்களுக்கு பௌர்ணமி சிறப்பு இருக்கு, ஏன்னா புத்தரை அவதரித்த நாள், இப்படி பெரிய ஒரு விஷயங்கள் நிறைந்த வைகாசி மாதம். ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு அவதார புருஷங்கள் இருந்திருக்காங்க. முருகனுக்கு வந்து வைகாசி விசாகம், ஐயப்பனுக்கு பங்குனி உத்தரம், இப்படி அது நிறைய ஃபேக்டர்ல இருக்கு. இப்ப நம்ம அந்த டீட்டெயில்ஸ்குள்ள போக முடியாது, ஏன்னா நான் ஒரு சிறு பதிவாக தான் கொடுக்க விரும்புறேன். இந்த வைகாசி விசாகத்தை நம்ம கும்பிடுறதுனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இது வந்து முருகனை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, முருகன் தீராத நோயை தீர்க்கக்கூடிய கடவுள்.
அடுத்தது வந்து தீராத கடன் தொல்லையை தீர்க்கக்கூடிய கடவுள். அடுத்தது மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். அப்ப இந்த 6ஆம் இடம் நீங்க பார்த்தோம்னா ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து முருகன் தான். இப்ப இந்த இடத்துல எது வந்தாலும் நம்ம முருகப்பெருமானுடைய காலடிகளை நம்ம போய் சரணாகதி அடைந்து நம்ம வேண்டி வரும்பொழுது அதற்கான பிராயச்சித்தம் கண்டிப்பா நிறைவேறும். அதற்கான ஸ்தலங்களாக தான் பழனிமலை அந்த மாதிரி ஆறுபடை வீடுகளும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம திருத்தணியில கொடுத்துட்டு இருக்கிற விபூதி வந்து சகல ரோக நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு குறிப்பாக வைகாசி விசாகத்தன்று ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொன்று கொடுப்பாங்க. திருத்தணியில கிடைக்கக்கூடிய விபூதியும் அதே மாதிரி திருச்செந்தூர்ல வந்து பிரசாதங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு குணமடைய இல்ல பிராயச்சித்தத்துக்கான விடிவாக பார்க்கப்படுகிறது. இன்றைய அந்த இடத்துல போக முடியாதவங்க முருகனை வழிபட்டு வந்தா அதற்கான விடிவு காலம் திருத்தணியோ இல்ல திருச்செந்தூரோ நம்ம போய் சேர்றதுக்கான நாட்களை வந்து கடவுளே நமக்கு கொடுப்பாரு. அப்ப போகும்போது நம்மளுடைய என்ன எண்ணங்கள், என்ன பிராயச்சித்தம் பண்றோமோ அது நிறைவேறும். இது யாரும் வாய் வார்த்தைக்காக நான் சொல்லலை, முடிஞ்ச இதை பின்பற்றி பாருங்க. உங்க லைஃப்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு இந்த ருணரோக சத்துருல இருந்ததுன்னா அதை தீர்க்கும் வல்லமை இந்த முருகப்பெருமானுக்கு அதிகம் உண்டு என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பளித்த முருகப்பெருமானுக்கும் நமது அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.